வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்றைக்கி நாம் சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு மிக முக்கியமான பேருந்து நிலையத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த பேருந்து நிலையம் எந்த மாவட்டத்தில் இருக்குது, அதனுடைய நவீனத்துவம் என்ன என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அதற்கு முன்பாக kadala kadai சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, kadala kadai சேனலில் நிறைய விஷயங்களை, உலக நிகழ்வுகள், சினிமா சம்பந்தப்பட்ட செய்திகள், அதிர்ச்சியும் ஆச்சரியம் தரக்கூடிய சம்பவங்கள், சுற்றுலா தலங்கள்னு பல நிகழ்ச்சிகள் நாங்கள் தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய ஆதரவை தாருங்க அப்படின்னு கேட்டுட்டு, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் நம்முடைய சேனலை பகிருங்கள் அப்படின்னு கேட்டுட்டு வாங்க அந்த பேருந்து நிலையம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகலாம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்றைக்கி நாம் சென்னையில் இருக்கக்கூடிய kelambakkam-த்தில் இருக்கக்கூடிய மிக புதுமையான கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்குள்ளே தான் நம்ம என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். இப்போ அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மிக பிரம்மாண்டமான இன்டர்நேஷ்னல் சர்வதேச விமான நிலையம் எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த பேருந்து நிலையத்தை அமைச்சிருக்காங்க இப்போ ஆட்சியாளர்கள். அதான் பார்க்குறீங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் செட்டிங்கோட அந்த ரோடு க்ளீனாக இருக்குது, குப்பை இல்லாமல் ரொம்ப ரொம்ப சுத்தமான முறையில் என்ட்ரன்ஸே அப்படி தான் இருக்குது. இப்போ தானே பார்த்தீங்கன்னா உள்ள பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் பயணம் செஞ்சால் தான் நம்ம பேருந்து நிலையத்தை அடைய முடியும். அந்தளவுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. எல்லா அதாவது ரொம்ப விசாலமான இடத்துல இந்த பேருந்து நிலையத்தை கட்டியிருக்காங்க. மக்கள் பயன்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கக்கூடிய விஷயத்தான் பார்க்குறீங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா அலங்கார விளக்குகள் வெவ்வேறு செக்டாராக பிரிச்சிருக்காங்க. ஆட்டோவுக்கு தனி ஸ்டாண்டு, காருக்கு தனி ஸ்டாண்டு, டூ வீலர் ஸ்டாண்டு அப்படின்னு தனித்தனியாக பிரித்து நிப்பாட்டிருக்காங்க. அந்த பக்கம் வந்து தனியார் பேருந்துகள் போகிறதுக்கான ஒரு பாதையும் அந்த பக்கத்தில் வச்சுருக்காங்க. அந்த லைட்டிங் இருக்கக்கூடிய இடத்துல இப்படி எல்லாமே அதே மாதிரி லோக்கல் பேருந்துகள் போகக்கூடிய பாதைக்கு தனியாக வச்சுருக்காங்க. சிட்டி மாநகர பேருந்துகள் இப்போ செல்றதுக்கு தனியான பாதை எல்லாமே இருக்குது. பார்க்கிங் ஏரியா தனியாக இருக்குது. இந்த இடம் இப்போ நம்ம வந்து என்ன பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம்னா இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துக்கு நம்ம என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். இப்போ நம்ம ஆட்டோவில் வந்ததுனால இப்போ அந்த டிரைவரை தான் கூப்பிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸே நமக்கு சொல்லுது வந்து இது வந்து பஸ் ஸ்டாண்ட் இல்லைப்பா, இது வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப விசாலமாக கட்டியிருக்காங்க. அதே மாதிரி அதனுடைய வடிவமைப்புகளும் சரி, அதனுடைய லைட்டிங் செட்டப்பும் சரி, ஒரு சர்வதேச விமான நிலையம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப வெளிச்சமாக இருக்குது. நாங்கள் வந்து இங்கே வரும்போது கிட்டத்தட்ட மணி 10 மணி ஆயிடுச்சு. அந்த இடத்துல கூட அது வந்து வெளிச்சமாக பகல் போல் ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த ஏர்போர்ட்டு ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. அந்த ஏர்போர்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த இடத்துலையும் குப்பை கூலங்கள்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு சர்வதேச விமான நிலையத்தின் போல் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. அதே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு அவுட்டில் வந்துருந்தாங்க. வரக்கூடிய மக்கள் இந்த இடத்துல வந்து கார் அந்த பக்கமும் ஆட்டோக்கள்லாம் இந்த பக்கம் பார்க் பண்ணி நிப்பாட்டி வரக்கூடிய பேசஞ்சர்ஸை வந்து பயணிகளை வந்து இறக்கி விடக்கூடிய ஒரு சூழலாம் இதை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஏர்போர்ட் இதை பார்த்துட்டு யாருமே வந்து பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்ல மாட்டாங்க, அது ஏர்போர்ட் தான். இது வந்து ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனி நுழைவாயில் வச்சுருக்காங்க. ரெண்டாவது இதுக்கு போகிறதுக்கு நுழைவாயில், ஃபஸ்ட்டுக்கு தனித்தனியான நுழைவாயில்கள்லையும் இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துருக்கீங்க. இப்போ இந்த மக்கள் நிறைய வந்து இந்த பார்க்கிங்லாம் பண்ணிட்டு இந்த விசாலமான வரவேற்பறை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பெரிய இன்டர்நேஷ்னல் அந்த சர்வதேச ஃபேன்கள் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக லைட்டிங் பண்ணியிருக்காங்க. எல்இடி ஸ்க்ரீனில் வந்து அந்த பேருந்து நிலையத்தை பற்றிய தகவல்கள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவருடைய சிலை வச்சுருக்காங்க. இப்படி எல்லாமே ஒரு அது. ஆனால் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வழக்கமான பேருந்து நிலையம் போகிற குப்பை, தூசி, கெட்ட வாடை இது மாதிரியெல்லாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஒரு சர்வதேச விமான நிலையம் போல் ரொம்ப சுத்தமாகவும் ரொம்பவும் நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பயணிகள் தங்குவதற்கு தனியான இடம், ஆண்களுக்கு தனி இடம், பெண்களுக்கு தனி இடம், அதே போல் தனித்தனியாக கழிவறைகளுமே ரொம்ப ரொம்ப சுத்தமாக நீட்டாகவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஊழியர்கள் அப்போவுமே ஃபுல்லாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. நிறைய ஊழியர்கள் இந்த பேருந்தில் ஜாயின் பண்ணி முழுக்க முழுக்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு எல்லா பாதையிலுமே பார்த்தீங்கன்னா தனியான ஒரு மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ்க்குரிய இது இருக்குது. எந்தெந்த பேருந்து நிலையத்துக்கு போகிறவங்க, அதாவது திருச்சி மற்றும் கோயம்புத்தூர், மதுரை, இப்படி ஒவ்வொருக்குமே தனித்தனி செக்டராக பேருந்து பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ அந்தந்த இதுக்கு போகிறதுக்கு தனித்தனியான வழி, மூன்றாம் வழி, நாலாம் வழி, ஐந்தாம் வழி வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம காம்ப்ளெக்ஸ் மேலே போய் ஷாப்பிங் பண்ணுறதுக்கான எஸ்கலேட்டர் இருக்குது. ரெண்டு எஸ்கலேட்டர், கீழே இறங்குறதுக்கும் ஏறுறதுக்குமே படிகளோட எஸ்கலேட்டர் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் மாதிரியே இந்த பேருந்து நிலையத்தை அவங்க வடிவமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டரில் இறங்குறோம், மேலே ஏறணும், ஏறிட்டு இப்போ இப்படி இறங்குறதா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ இந்த எஸ்கலேட்டர் இறங்குறதா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம எப்படி சொல்கிறதுனா இது வியப்பாகவே இருக்குது. இது ஒரு பேருந்து நிலையம் அப்படிங்கிற வியப்பாக பேருந்து நிலையமா அப்படிங்கிறத நம்ம வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த பேருந்து நிலையத்தோட செட்டப் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்துற இந்த வரவேற்புரை எப்படி இருக்குது, எஸ்கலேட்டரு, அதை மெயின்டைன் பண்ணுற கால் பக்கத்துலேயே சர்வீஸ் பண்ணுறவங்க ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. ஸோ எப்போவுமே அது ஓடிக்கிட்டே இருக்குது. ஏறினா ஆட்டோமேட்டிக் ஆன் ஆகிடுது, இறங்கும் போது ஆன் ஆகிடுது, மற்றபடி அது ஸ்டாப் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் வந்து அது வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏற யாருமே இல்லைன்னா ஏறலாம், அப்படியே நிற்கிது. ஸோ ஆள் வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடுது. அந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் வச்சுருக்காங்க. இங்கே உங்கள் இந்த இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனித்தனியான பாதைகள் ஃபுல்லாகவே காம்ப்ளெக்ஸ் இருக்குது. ஹோட்டல்ஸ் எல்லாமே 24 ஹவர்ஸ் சர்வீஸில் இருக்காங்க. நம்ம என்ன வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு செக்டர் இருக்குது. அதே மாதிரி தாய்மார்களுக்கு ஃபீடிங்க்குன்னு ஒரு அறை வச்சுருக்காங்க. தாய்மார்கள் இப்போ பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் பயணிக்கும் போது அவங்களுக்கான அறையும் தனியாக ஒன்று 24 மணி நேரம் இயங்குவது போலவே செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய நிறைய சலுகைகள் இங்கே இருக்குது. உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கான ஆட்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாம போனால் இலவச மருத்துவமனை வச்சிருக்காங்க. இங்கே வரக்கூடியவர்களுக்கு பயணிகள் திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா உடனே செக் பண்ணுறதுக்கு மருத்துவர்களோட மருந்தகமும் மருத்துவர் இருக்கிற மாதிரி ஒரு இலவச மருத்துவமனை இங்கே அட்டாச்சாக இருக்குது. இது எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு விஷயம். வேறு மாநிலங்களில் இந்த மாதிரி இருக்கான்னு தெரியல. பட் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஹைஜீனிக்கான ஒரு ஏர்போர்ட், அது ஹைஜீனிக்கான ஒரு பேருந்து நிலையம் ஏர்போர்ட் தான் வருது. பார்த்தீங்கன்னா பப்ளிக் சர்வீஸ்க்கு நீங்கள் பையெல்லாம் கொடுத்துட்டு போனால் அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு டெஸ்க்கு போட்டு அங்கே ஒரு ஊழியரை பாட்டி வச்சிருக்காங்க. இப்போ இது மாதிரி இப்போ ஒரு முழுமையான ஒரு அமைப்பு ரொம்ப சூப்பராக. அதே போல் நீங்கள் வெளியே போகிறதுனா ஃப்ரீ வண்டி கூட இருக்குது. இங்கே நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு அவுட்டில் போகணும்னா வெளியே வண்டி நிற்கும், அந்த வண்டியில் ஏறி நீங்கள் போகலாம். நாங்கள் நேரமின்மையின் காரணமாக அந்த இடத்த எடுக்க முடியல. இப்போ நீங்கள் உள்ள பாதையை பார்க்குறீங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளுக்குள்ள வந்துட்டோம்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஏடிஎம் சர்வீஸ் இருக்குது. அந்த ஏடிஎம் வந்து எல்லா மக்களும் பணம் எடுக்கிறாங்க. எல்லா ஏடிஎம் மிஷினுடைய இது கம்மி பேங்க்கினுடைய ஏடிஎம்மும் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதான் பார்க்குறீங்க. ஒவ்வொருத்தவங்க தாங்க எந்தெந்த பேங்க் இருக்குமோ அந்தந்த பேங்க் ஏடிஎம்லேருந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அதை நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையம்ங்கிறது தெரியும். பார்த்தீங்கன்னா உணவு கடை இருக்குது, ஃபுல்லாகவே ஷாப்பிங் இருக்குது, என்ன வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா கடையுமே இருக்குது. ட்ரெஸ் கடை இருக்குது, செப்பல் கடை, உணவகங்கள், இன்னும் மற்ற மற்ற தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய கடைகள் எல்லாமே இருக்குது. நாங்கள் நைட்டு 10:30 மணிக்கு மேலே போனதால பெரும்பாலும் 24 ஹவர்ஸ் கடை தான். உணவகங்கள் மட்டும் 24 மணி நேரம் எங்கிறாங்க. மற்ற கடைகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அடைச்சிடறாங்கன்னு நான் கேட்டப்ப சொன்னாங்க. ஸோ உணவகங்கள் ஃபுல்லாகவே இருக்குது. என்ன சைவம் அசைவம் எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே எல்லா கம்பெனி உணவகங்களும் இருக்குது. அதே சமயத்தில் எல்லா கம்பெனிகளுடைய ஷோரூம்ஸும் இங்கே திறந்து வச்சுருக்காங்க. ஒரு மல்டிப்ளெக்ஸ் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரியே தான் இது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வெயிலையும் கூட இங்கே ஜிலு ஜிலுன்னு தான் இருந்துச்சு. ரொம்ப ஏர் ஃப்ளோசிங் நல்ல காற்றோட்டம் இருக்கணுங்கிறதுக்காக நல்லா அகலமாகவே கட்டியிருக்காங்க. நெருக்கடியெலாம் இல்லாமல் ரொம்ப அகலமாக கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஸ் தடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து 3, 5 திருச்சி பஸ்னால அஞ்சாவதுக்கு புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், மக்கள் அந்த இடத்துல உட்காரக்கான சீட்டுலேருந்து எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. பஸ்கள் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட 10 ரூபா போட்டு ஃபுல்லாகவே எல்லா பஸ்ஸுக்கும் எல்லா பேருந்துகளும் வந்து இங்கே நிற்கிது. ஒவ்வொரு பேருந்துக்கும் தனித்தனியாக இது மாதிரி பல செக்டர் இருக்குது. அந்தந்த மாவட்டத்துக்கு திருச்சிக்கு போகிறது தனியாக, அதே போல் வந்து மற்ற மற்ற மாவட்டங்களுக்கு போகிறது தனியாக, எல்லாமே அந்தந்த மாவட்டங்களுக்கு தனித்தனி நிலையங்களுக்கு. நாங்கள் திருச்சினால திருச்சி பஸ்ஸில் வந்திருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி இதுக்கு பக்கத்துலேயே கழிவறைகள்லாம் வச்சுருக்காங்க. ஆண் பெண் கழிவறை தனித்தனியாகவே செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், போனால் தெரியும் உங்களுக்கு. அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிற்கே முன்னோடியாக, மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன்னோடியாக, தமிழகத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஏர்போர்ட் வடிவில் ஒரு பேருந்து நிலையத்தை உருவாக்கியிருக்காங்க இந்த அரசு. அதுதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து வாட்டர் பாட்டில் 6 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் வாட்டர் பாட்டில் 1 லிட்டர் 6 ரூபா, 10 லிட்டர் 2 லிட்டர் வந்து 10 ரூபா வச்சுருக்காங்க. நம்மள ஆட்டோமேட்டிக்கில் போட்டு காசை போட்டு எடுத்துக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஒருத்தர் காசு போட்டார், இப்போ அதை எடுக்கிறார். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நவீன வசதியோட செக் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு முன்மாதிரி பேருந்து நிலையங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.